ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்த்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளும் செய்யும் மனிதானி செய்மினை நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் திருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தகுணம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். மேஷராசி லக்னமாக விழுந்தால் ஒரு ஜாதகனுக்கு எந்த விதமான பலன்கள் அந்த லக்னத்தின் மூலமாக நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்ப்போம். உறுதியான எண்ணம் கொண்டவனாக இருப்பான். மனது உறுதி படைத்தவனாக விளங்குவான். அடுத்தவரை தனக்கு கீழ் வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அதற்கேற்றது போல செயல்படுபவனாக இருப்பான். அப்போ என்ன அர்த்தம்? நான் ஓனர் ஆகணும், முதலாளியாக இருக்கணும் அப்படின்னு ஆசையாலே மன உறுதியும் நல்ல தெளிவும் நல்ல சிந்தனையோடு செயலோ அல்லது தொழிலோ சிறப்பாக செயல்படுவான் அப்படின்னு சொல்லலாம். மெலிந்த தேகத்தை உடையவனாக இருப்பான். சாமர்த்தியசாலி. பொருளாதாரம் என்ற விஷயத்திலே பொன்னோடும் பொருளோடும் வாழ்க்கையை நல்ல சுகபோகமான வாழ்க்கையாக காய் நகர்த்துவதாக இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழ்மை என்பது இந்த ஜாதகனுக்கு அரிது. யாருக்கு? மேஷத்தை லக்னமாக கொண்டவர்கள் எல்லோருக்கும் இப்படி இருக்குமா அப்படின்னா ஜாதகத்தை பார்க்கணும். அப்போது அதே போல் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அதிக ஆர்வங்களும் நிறைய புத்தகங்களையும் ஓதுபவனாக இருப்பான். அதே போல் இனிமையாக பேசக்கூடியவன், இனிமையாக பேசி எவரையும் வெல்லக்கூடியவனாக இருப்பான். அதிக கோபகுணம் இந்த ஜாதகனிடம் இருக்கும். இந்த ஜாதகன் வேட்டையாடுவதிலே வல்லவனாக இருப்பான். இதெல்லாம் பழங்காலத்தில் போய் இப்போல்லாம் யார் வேட்டையாடுறான்? இப்போல்லாம் பண்ணுறதுல யாரும். அதாவது வேட்டையாடக்கூடிய அளவிற்கு திறமையானவனாக இருப்பான் அப்படி சொல்லலாம். அந்த அளவிற்கு வேட்டையாடக்கூடிய அளவிற்கு திறமை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த ஜாதகன் ஜனனம் எடுத்த 5வது வயதில் அக்னி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்க வாய்ப்புகள் உண்டு, இருக்கலாம் அல்லது உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 7 வயதிலும் 10 வயதிலும் காய்ச்சல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே கண்டமாகக்கூடிய அளவிற்கு ஜாதகன் துன்பத்தை அனுபவித்திருப்பான் அல்லது அனுபவிக்கலாம். முடிஞ்சு போனவங்க இருக்கலாம், முடியாதவங்க வரலாம், இப்படி சொல்லலாம். யார்? மேஷத்தை லக்னமாக கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 20வது வயதில் காதுகள் சம்பந்தப்பட்ட நோயால் ஜாதகன் அவதிப்பட்டிருப்பான் அல்லது அவதிப்படலாம் அப்படின்னு சொல்லலாம். 22வது வயதில் விஷம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஜாதகன் கஷ்டத்தை அனுபவித்து இருக்கலாம். விஷம்னா அது எந்த வகையில் வேண்டுமானாலும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை ஒரு முறையில் தான் அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வகையில் மூலப்பொருள்னா விஷம், அதுதான் பிரச்சனை. அதனால் ஜாதகன் துன்பத்தை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது அனுபவித்திருக்கலாம் அப்படி சொல்லலாம். 25ஆம் வயதுகளிலே நீர்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஓடை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே ஜாதகன் தப்பித்து ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டு தப்பி வெளியே வந்தது போல காணப்படலாம், தென்படலாம், இருக்கலாம் அல்லது வரலாம் அப்படின்னு சொல்லலாம். 28ஆம் வயதிலே பிளவை நோயால் ஜாதகன் அதிக அவதிப்பட்டு வாழ்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல தனது மேஷ லக்னத்தை லக்னமாக கொண்டவர்கள் சுப கிரகங்கள் லக்னத்தை பார்த்தால், சுபகிரகம் லக்னத்தை பார்த்தால் அந்த ஜாதகனுக்கு 100 வயது வரை ஆயுள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லக்னமே பிரதானம், லக்னாதிபதியே பிரதானம் அப்படின்னு சொல்லுது. அப்போ இன்னும் மேலும் விவரங்களுக்கு அவர் எங்கே இருக்கார், எங்கே அமர்ந்திருக்காரு, லக்னத்திற்கு எத்தனை கூடியவராக இருக்கார், யார் லக்னாதிபதி. லக்னத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லை, வேறு இடத்துல இருந்தால் அவர் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாருன்னு தெரியணும் இல்லையா? அப்போ அதற்கு ஏற்றது போல ஜாதகத்தை ஆராய வேண்டும் என்றால் தன்னுடைய சுய ஜாதகத்தை நாம் ஆராய வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.